அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மகா சங்கடகர சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லாரும் பல பேர் என்கிட்ட வந்து கேட்டா, இன்னைக்கு என்ன அவ்வளோ முக்கியத்துவம், என்னதுனால அப்படின்னலாம். ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நம்ம மகா சங்கடகர சதுர்த்திக்கு கொடுக்கலைங்கிறது தான் உண்மை. எல்லாரும் நினைச்சுக்கிறா நம்மளுக்கு உடனே கிடைச்சிடும். விநாயகர் சதுர்த்தி விநாயகர் பிறந்த தினம், ஆவணி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி தான் விநாயகர் பிறந்த தினம். ஸோ அதுல கொண்டாடி நான் போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறா. ஆனா அதே அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிற பதிவை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இதே நான் எடுக்கிறேன், இதை சொல்றேன் உங்களுக்கு. ஒவ்வொரு மாதமும் சதுர்த்தி திதி நம்மளுக்கு வரும். அந்த சதுர்த்தியில 4ஆம் நாள் வருது இல்லையா, அந்த சதுர்த்தியில அதுவும் தேய்பிறை சதுர்த்தியை தான் சங்கடகர சதுர்த்தின்னு நம்ம சொல்றோம். இதுக்கு பின்னணியில ஒரு குட்டி இன்ட்ரெஸ்டிங்கான கதை இருக்கு. என்ன அப்படின்னா, சந்திர பகவான் விநாயகரை பார்த்து நீ இவ்வளவு குண்டா இருக்கியே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிவிட்டார். அவருக்கு மகா கோவம் வந்துடுத்து. அவரே ரொம்ப கூலான கடவுள்னு சொல்லலாம், ரொம்ப எளிமையான கடவுள், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமான கடவுள். இப்படி ஒரு கோடை போட்டுட்டு ரெண்டு காதை போட்டா சுவாமி விநாயகர்னு கண்டுபிடிச்சிருவா, நம்மளேருந்து எல்லாருமே கண்டுபிடிச்சிடுவோம். ஓரத்துல விளையக்கூடிய அருகம்புல்லு, எருக்கஞ்செடி, அதுல வரக்கூடிய பூக்கள் தான் அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. அதை வச்சாலே போறோம், அவர் நம்மளுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்துருவார். அவ்வளோ எளிமையான கடவுளை போய் கிண்டல் பண்ணலாமா? கிண்டல் பண்ணிட்டார் சந்திர பகவான். அவருக்கு மகா கோவம் வந்துட்டு சாபத்தை பிடிச்சிக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. திருப்பி சந்திரன் வேதனைப்பட்டு ஐயோ சாரி, என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாராம். அப்போ விநாயகர் அவரை மன்னிச்சு, அப்போ மக்களுக்காக சேர்ந்து என்னோட சேர்ந்து சந்திர பகவானை நீங்க தரிசனம் பண்ணினேன்னா, ஈவினிங் தரிசனம் பண்ணினேன்னா உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். உங்க வீட்டுல தரித்திரம்ங்கிறதே இருக்காது. சகல சம்பத்தும் உங்களுக்கு வந்து தேரும். நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள்லையும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி அவருக்கும் நமக்குமான ஒரு விஷயத்த சொன்னார் விநாயக பெருமான். அதனாலதான் இந்த சங்கடகர சதுர்த்தி தேய்பிரையில வரும்போது இவ்வளவு மகா விசேஷம்னு சொல்றோம். அதே மாதிரி மகா சங்கடகர சதுர்த்தினா விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தியை தான் நம்ம மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். விரதம் இருக்கணும், இது வரைக்கும் நான் இருக்கலைன்னு தெரிஞ்சா இன்னையிலேருந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிடுங்க. ஐயோ நான் சாப்பிட்டுட்டேனே அப்படின்னா ஒரு நேரம் சாப்பிட்றதுனால ஒண்ணும் இல்லை, அதுக்கப்புறம் அனுஷ்டிக்கக்கூடிய ஒவ்வொரு மாதமும் அனுஷ்டிச்சுட்டே இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். இந்த 11 மாதம் வருது இல்லையா, அந்த 11 சதுர்த்தியையும் கொண்டாடினா கிடைக்கக்கூடிய மொத்த பலனுமே இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை நீங்க அனுஷ்டிச்சாலே போறோம், உங்களுக்கு கிடைச்சிரும். எவ்வளவு எளிமையா இருக்குல்ல, ஈஸியா இருக்குல்ல, ஒரே ஒரு நாள் ஜாக்பாட் அடிச்ச மாதிரி நம்மளுக்கு. ஸோ இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை ஒரு காலம் நீங்க விடாதுங்கோ, கரெக்டா பண்ணிடுங்க. அவருக்கு பிடிச்சமான அருகம்புல்லு, எருக்கமாலை, இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், ஓரத்துல விளையக்கூடியது அதெல்லாம். அவருக்கு ரொம்ப பிடிச்சமான சாப்பாடு அப்படின்னு சொன்னா அந்த மோதகம், அதுல இந்த பூரணம் வச்ச கொழக்கட்டை இருக்கு பாருங்க, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சுண்டல் கடலை, அதுக்கப்புறமா அப்புறம் பொரியெல்லாம் வைக்கிறது ஆஸ் யூஷுவல் நம்ம வச்சுடுவோம், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், அதெல்லாம் வைக்கலாம். ஆனா இன்னைக்கு மகா விசேஷம் சொல்ல போனா, ஏன்னா குருவாரத்துல வரக்கூடிய இந்த சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது. ஏன்னா குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவா. குருவினுடைய அனுகிரகம் கிடைச்சா போதும், எந்த பிரச்சனையானாலும் நம்மளை எது கடிக்க வந்தா கூட அது கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிடும் அப்படின்னு எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நான், பெரியவாள்லாம் சொல்லி. அவ்வளோ நல்லது அப்படி அதாவது குருவினுடைய அனுகிரகம் கிடைச்சாலே போரும். அதனால தானே நம்ம பாபாவை அவ்வளோ இஷ்டம். ஐயோ, குருன்னு சொன்னாலே அவர் கண்ணுக்கு முன்னாடி வந்துடுவார், அப்படி ஒரு இஷ்டம் எனக்கு. அப்படி அந்த நாள் அன்னைக்கு வருது மகா விசேஷம். ஸோ இது வரைக்கும் நான் கும்பல்ல, இப்போ என்ன பண்றது அப்படின்னு கேட்டால்னா ஈவினிங் தான் இதுக்கு பிரதானமே. இன்னைக்கு விரதம் இருக்கலைனாலும் பரவாயில்லை, நீங்க ஐயோ லேட் ஆயிடுத்தே நான் விரதம் இருக்கலையே, நோ ப்ராப்ளம். ஆனா இன்னைக்கு கண்டிப்பா பூஜை பண்ணுங்க. என்னெல்லாம் கேட்கலாம்? விநாயகர் அகவல் கேட்கலாம், விநாயகர் அஷ்டகம் கேட்கலாம், விநாயகர் பஞ்சரத்னம் இருக்கு, ரொம்ப நல்ல ஸ்லோகம் அதெல்லாம். அதுக்கப்புறம் விநாயகரோட அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை பண்ணுங்க. வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். சின்னதாக பூ வாங்கி வச்சுட்டு அப்புறம் இந்த பூக்களை பிச்சு பிச்சு போடுவா இல்லையா, நானுமே இந்த தப்பை பண்ணிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக, அதை பண்ணப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு பூக்கள் ஃபுல் ஃபுல் பூக்களா, என்னால் ஃபுல்லாக 108 போட முடியல, பரவாயில்ல, எவ்வளோ இருக்கோ அந்த பூக்களை எடுத்து போடுங்க போகிறோம். அது கடைசியில் எடுத்து போட்டாலும் அது ஓகே தான். இல்லைன்னா இந்த சொர்ண புஷ்பம்னு சொல்லி வாங்கி வச்சுங்க, கடைகள்ல எல்லாம் விற்கும், அதை வாங்கி வச்சுட்டேன்னா அது ஒவ்வொன்றா எடுத்து போட்டதுக்கு அப்புறம் கடைசியில் பூ அள்ளி சுவாமியோட பாதத்தில் வச்சுட்டு இன்னும் விசேஷம் அப்படி பண்ணி விடலாம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல நேரம் எப்போ ஆரம்பிக்கிறது, சதுர்த்தி திதி எப்போ ஆரம்பிக்கிறதுனா 6:15லேருந்து இன்னைக்கு ஈவினிங் 6:15லேருந்து ஆரம்பிச்சு நாளைக்கு சாயங்காலம் 3:48 வரைக்கும் இருக்கு. ஆனா நாளைக்கா இன்னைக்கா அப்படின்னு கேட்பா, இன்னைக்கு தான் கொண்டாடணும். ஏன்னா அதாவது தேய்பிரையில வரக்கூடிய சதுர்த்தியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தின்னு கொண்டாடுறோம் இல்லையா. நம்மளுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து வைப்பா அப்படின்னு அவரோட பாதத்துல சரணாகதி அடைஞ்சிட்டு பண்ணக்கூடிய விரத முறை தான், வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி. அது ஈவினிங் சந்திரனோட சேர்ந்து அவரை கும்பிடும்போது மகா விசேஷம். இன்னைக்கு குருவாரம் வேற, ஸோ குருவையும் சேர்த்து கும்பிட்டோமானா மகா மகா விசேஷம். இந்த நாள் நம்மளுக்கு திருப்பி கிடைக்குமா அப்படின்னா இன்னும் சில வருஷங்கள், இல்லைன்னா அடுத்த வருஷம் எந்த தேதியில வருதுன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ இந்த ஒரு நல்ல காம்பினேஷனை நீங்க விட்டுடப்படாதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவையே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பா இன்னைக்கு பண்ணுங்க. விரதம் இருக்கலைனாலும் பரவாயில்ல, நீங்க பூஜையாவது கண்டிப்பா பண்ணணும். மோதகம் பண்ணும்போது பூர்ணம் உள்ள வைக்கும்போது நீங்க வேண்டிக்கிறது என்னன்னா, என்னுடைய பிரச்சனைகள்லாம் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், இது எப்படி நம்ம அழகா வேவிச்சு உங்கள்கிட்ட கொடுக்குறேனோ அது மாதிரி என்னோட பிரச்சனைகள்லாம் தீர்த்து வச்சிடுங்கோ அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டிங்கோ, வச்சுட்டு அதை பண்ணுங்கோ. கண்டிப்பா சிறப்பா நடக்கும். நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றி அடைய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு விநாயகரை வழிபட்டாலே போதும், நவகிரக தோஷத்திலிருந்து நம்ம வெளிவந்துடலாம். அதனாலேயே நான் நவதானிய விநாயகரை வச்சுட்டு இருக்கேன். அதையும் நான் காமிக்கிறேன், நீங்க பாருங்கோ. ரொம்ப அற்புதமா இருப்பார் அவர் பார்க்கறதுக்கு. அதுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு அழகா அவரை டெக்கரேட் பண்ணி சாயங்காலம் கண்டிப்பா பூஜை பண்ணுவேனா, அதையும் நான் உங்களுக்கு எடுத்து விஷுவல்ஸையும் கொடுக்குறேன். சந்திரனுடைய பாதிப்புகளோ இல்லை சந்திர தோஷமோ இல்லை சந்திரன் நீச்சமானாலோ அவெல்லாம் கண்டிப்பா இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை மிஸ் பண்ணிடாதுங்கோ. அதை கும்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம சந்திரனை வழிபட்டதுக்கு அப்புறமா, சரியா, சந்திரனை வழிபட்டதுக்கு அப்புறமா தான் நம்மளுடைய விரதத்தை முடிக்கணும்.
ஸோ கண்டிப்பாக அதை பண்ணுங்கோ. ஸோ இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய சதுர்த்தியாக அமைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வாழ்க்கையில மிக அற்புதமான பல மாற்றங்களை கொண்டு வரட்டும் அப்படிங்கிற வாழ்த்துக்களோட மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் மகா சங்கடகர சதுர்த்தி வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.